Welcome to our channel. இன்றைக்கி நம்ம ரோஜா செடி வளர்ப்பு தான் பார்க்க போகிறோம். கூட கூடையாக பூ பறிக்கலாம் வாங்க, எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ரோஜா செடிக்கு தண்ணி ஊற்றுறது ரெகுலராக ஊற்றினா பத்தாது. அதுக்கு என்ன உரம் கொடுக்கணுமோ அப்பப்போ கொடுத்துட்டே இருக்கணும். 15 நாளைக்கு ஒரு தரம் நான் என்னோடய செடிக்கெல்லாம் டிஏபி கொடுப்பேன். ஒரு வாரம் டிஏபி கொடுத்தோன்னா அப்போ 15 நாள் விட்டுட்டு மண்புழு உரம் ஒரு கைப்பிடி அளவு போட்டு விடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்தது போடும்போது மாட்டு சாண உரம், அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட கிடைக்கிற வேஸ்ட்டு வாட்டரு, காய்கறி கழுவுற தண்ணீர், அரிசி பருப்பு கழுவுற தண்ணியெல்லாம் நல்லா புளிக்க வச்சு இன்றைக்கி கழுவுனிங்கன்னா அதை ஸ்டோர் பண்ணி வைங்க. நல்லா புளிக்கட்டும். மறுநாள் அது கூட தண்ணி நிறைய கலந்து டைல்யூட் பண்ணி அந்த தண்ணி கொடுங்க. அப்போது உங்களுக்கு வெயில் காலத்துலேயும் செடி வாடி போகாது. இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பூத்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு கலரும் நல்லாயிருக்கும். சீவீடும் நீங்கள் 15 நாளைக்கு ஒரு தரம் கொடுக்கலாம். ஆல்டர்னேட்டாக நீங்கள் மாற்றி மாற்றி உரம் கொடுத்துட்டே இருக்கும்போது செடி வந்து நல்லா பசுமையாக இருக்கும். நிறைய துளிர் வரும் உங்களுக்கு. மொட்டுக்களும் அதிகமாக வைக்கும். துளிர் எப்போ நிறைய வருதோ அப்போ மொட்டுக்கள் அதிகமாக வைக்கும். பூக்களை பறிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பூ மட்டும் பறிச்சுட்டு விட்டுறாமல் ஒரு இன்ச்சு காம்பையும் கட் பண்ணி விட்டிங்கன்னா அதுலேருந்து கிளைகள் வரத்துக்கு வசதியாக இருக்கும். அப்படி வரும்போது உங்களுக்கு பூ பாருங்கள் எவ்வளோ பெருசாக பூத்துருக்குன்னு. ஒரு கை அகலத்துக்கு பூத்துருக்குது பூ. அப்போ உங்களுக்கு பார்க்கும்போது அழகாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும், டார்க்காக இருக்கும் பூவும். தண்ணி மட்டும் விட்டால் போதாது, நம்ம தேவையான உரத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும் செடிங்களுக்கு. ரோஜா செடி மட்டும் இல்லை, மல்லி செடிக்கும் அப்படி தான், சாமந்தி செடிக்கும் அப்படி தான். பூச்செடிகளுக்கு எல்லாமே நீங்கள் டிஏபி தாராளமாக கொடுக்கலாம். ரோஜா செடிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து டிஏபி தான். நீங்கள் மற்ற எந்த உரம் கொடுத்தாலுமே அது அந்தளவு உங்களுக்கு வேலை செய்யாது. எல்லா நர்சரி கார்டன்லேயும் உங்களுக்கு இந்த டிஏபி தான் கொடுப்பாங்க. அதனால தான் நமக்கு வாங்கிட்டு வரும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது செடியும். நட்டதுக்கப்புறம் நம்ம இதை ரெகுலர் பண்ணிக்கிட்டோன்னா நம்ம செடியிலையும் நம்ம நிறைய பூ பறிக்கலாம். பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நான் என்னோடய செடிக்கு அப்படி தான் கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள், ஆட்டு சாணம் கிடச்சிதுன்னா அதை நல்லா காய வச்சு தூள் பண்ணி அதுவும் சேர்க்கலாம். முட்டை ஓடு கொடுக்கலாம். பாருங்கள், என்னோடய செடியில் எவ்வளோ பூ எவ்வளோ மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். மொட்டுக்களும் நமக்கு நல்லா பெருசு பெருசாக வைக்கும் உரம் கொடுத்துட்டு வரும்போது. காய்கறி செடிக்கு நம்ம இயற்கை உரம் கொடுத்துக்கலாம். பூ வந்து நம்ம சாமிக்கு தான் வைக்க போகிறோம், இல்லாட்டி தலைக்கு வச்சுப்போம். அதனால் நமக்கு எதுவும் பாதிப்பு வராது. தாராளமாக டிஏபி கொடுக்கலாம். நிறைய பேர் அது கெமிக்கல்னு நினச்சி வைக்கிறது கிடையாது செடிக்கு. வச்சு பாருங்கள் ஒரு தடவை எப்படி பூக்குதுன்னு.
பாருங்கள், இது வந்து பட்டன் ரோஸ் தான். இது எவ்வளோ கொத்து கொத்தாக வச்சுருக்கு பாருங்கள். கட் பண்ணும்போது இந்த மாதிரி கொஞ்சம் காம்பை விட்டு கட் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு அதுலேருந்து துளிர் அடுத்து வரும்போது நிறைய மொட்டோடு வரும். 2 நாளைக்கு ஒரு தரம் ரோஜா செடியில் இருக்க களை செடியெல்லாம் பிடுங்கிடணும். பழுத்து போன இலையெல்லாம் இருந்ததுன்னா அதை கட் பண்ணி விட்டுடுங்க. செடியில் பூச்சி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா புளிச்ச மோரை நல்லா டைலூட் பண்ணி தெளித்து விடுங்க, போயிடும். வேப்பம் புண்ணாக்கும் தெளிக்கலாம். ஊற வச்சு ஒரு 2 ஸ்பூன் போட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு ஒரு 2 லிட்டர் தண்ணியில் அதை வடிகட்டி சேர்த்து ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. மண் கலவையில் ரோஜா செடிக்கு எப்பயுமே செம்மண் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு செடி நல்லா வளரும். மண்புழு உரம், கோகோ பீட்டு, செம்மண், நம்ம தோட்டத்து மண் எல்லாத்தையும் ஈக்குவலாக கூட நீங்கள் கலந்து வைக்கலாம். நான் அப்படி தான் வச்சுருக்கேன் எல்லாத்துக்கும். பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்கு பாருங்கள். தினமுமே இந்த அளவு பூக்கும். நம்ம மெயின்டைன் பண்ணுறத வச்சு தான் உங்களுக்கு செடியோட வளர்ச்சியும் பூவும் நமக்கு இருக்கும். எனக்கு எந்த சீசன் கிடையாது, எல்லா சீசன்லேயுமே இது பூத்துட்டு தான் இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி காஞ்ச சாணம் கிடச்சிதுன்னா அதையும் போட்டு தண்ணி ஊற்றிட்டு இருந்திங்கன்னா இது மாதிரி மக்கி நல்ல உரமாயிடும் அதுக்கு. Thank you for வாட்சிங்.